பார்வை தீராதடி
ஓஹோ
மாறாதடி தேவியே வந்ததோ பார்வை தீராதடி
ஆஹா
மாறாதடி தேவியே வந்ததோ எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை பின்னாலே போகும்.
ஆஹா
எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை பின்னாலே போகும். காணாமலே கண் தேடுது கண்ணே நீ என்னோடு வா மாமா.
என்னடி இது?
ஏய்
பலாத்தோப்புக்கு யாரும் வரமாட்டார்கள் என்று தெரிவித்தால் யார் இவன்?
ஆமா, ஐயோ
சாமி. வணங்குகின்றேன்.
அதே சாமி. ஆ சாமி, ஆ சாமி, நான் ஆ மரணத்திலிருந்து வர சாமி.
யாரா நீ? யாரு?
நாங்க மரணத்துல குடிக்கிற சாமி. போயிட்டு வந்து
மதுராந்தகத்திலிருந்து
கரிங்கூதி பக்கத்துல இருக்கிற சாமி.
ஏய் கருங்குழிடா
ஆ சாமி, ஆ அம்மா வாயில நல்லா வந்து சாமி.
என்ன வருது?
அம்மா வாயே பேச. ஆ சாமி,
கருங்குழி பக்கத்தில் இருக்கக்கூடிய
ஆ
மதுராந்தகம்.
மதுராந்தகத்திலிருந்து ஏன்டா இங்க வந்த?
குளிக்க. ஆ சாமி, குளிக்கிறதுக்கு வந்துரு சாமி.
இந்த பலா தோப்புல என்னடா இருக்க போகுது?
டேய் இங்கெல்லாம் நீ வரவே கூடாது.
ஆ சாமி, நீங்க என்ன பண்றீங்க?
ஏய் ஏய் கையெடு. ஐயோ
ஆ சாமி, நாங்க வயிற்று புளிப்புக்கு வந்துரு சாமி.
வயிற்று பழப்பகா
ஆ சாமி, ஆ ஆ நான் அம்மா சோறு அம்மா சோறு குடிப்பேன்.
என்னது?
என்ன அமாவாசை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வருது.
அது ஒரு ஆ ஆ குழி இதுக்கு ஆ காது குத்தி கல்யாணம்.
என்னடா இது? இதுக்கா என்னடா இது?
ஆ சாமி, காலு சுத்தல்ல குளிப்பாட்டி கொண்டாந்துக்குது.
காது குத்த போறேன்றா, சுத்தல்ல குழப்பாட்டினன்றா, கல்யாணம் வர சொல்றானே,
ஆமா. டேய் எப்படிடா?
காலையில அதுக்கு காது குத்தி கல்யாணம்.
ஏண்டா
எங்க ஜாதியில சுத்தல்ல போட்டு ஒரு துவை துவைச்சிடுவாங்க.
எப்படிடா?
துவைச்சிட்டு உடனே தனித்தனியா வந்துடும்.
அதிசயமா இருக்குது, தெரியலையே.
உடனே காது குத்தி அதுக்கு அவசரம் பண்ணிடும்.
சாமி.
சொல்றதே புரியவில்லைங்க.
டேய், சுடுதண்ணில போட்டா உயிரா இருக்குமா?
ஆ இது அதுதான் நான் வளர்த்து குஞ்சு குஞ்சு குஞ்சிலிருந்து வளர்க்கிறேன்.
ஏய், இது என்ன செய்யும்? ஓடுற போதுடா, சிறு வயது முதல் ஓடுற போதுடா.
அது அது ஏய் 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 புஷுப்பு,
என்னது?
அது பேரு புஷுப்பு.
டேய் டேய் டேய்
டேய் டேய்
ஆ ஆ நான் சின்ன வயசுல இருந்து அது அப்படிதான் கூப்பிடு.
புஷ்புடா.
ஏ புஷ்பு,
ஏய், ஓட போதுடா, ஓட போதுடா.
அது ஓட அது அது கிட்ட வந்து ஓடு போது அது பாட்டுக்கு சிவனான அது தலையாச்சு நிக்குது.
புட்றா புட்றா.
பாப்பா அது குரு. எதுக்கு ஓடு, எதுக்கு ஓடு, எதுக்கு ஓடு,
ஏய், அடிக்காதடா, அடிக்காதடா.
டேய்
எதுக்கு ஓடு? அது
டேய்
நில்லு நில்லு.
ஏய் ஏய், என்னடா
ஐயோ நில்லு நில்லு. ஏய் நில்லு சொல்றேன். ஐயோ ஐயோ ஐயோ. இந்த வயசுல என்ன உனக்கு தெரிஞ்சு தெரியுமா உனக்கு? ஆ சாமியா, நிறைய கூட்டம் போல சாமி. ஆ ஆ ஏய் நில்லு. போயிட்டு ஆ
டேய், பாம்புடா குச்சிடுறா.
ஆ சாமி,
அவன்
ஆ பல்ட்டி போடுச்சு.
ஏ போட சொல்லு, பட்டி போட சொல்லு.
நில்லு. அது காலை இன்ஜெக்ஷன் பண்ணாத அது.
என்னடா ஆ
இன்ஜெக்ஷனா? பட்டி போட சொல்லு.
ஏய் பல்ட்டி போடு, அது போடு. ஏய் இப்படி ஏய் இப்படி போடு. ஏய் இப்படி போடு. ஆ
ஏய் ஏய்
ஆ சாமி,
ஏய், உன்னை விட இது திறமையா இருக்குது.
ஆ
மணியில கொஞ்சம் விடுறியா?
மணி இருக்கு சாமி. என் பொண்டாட்டி இதுல வச்சுக்குது, பேக்கில் வச்சுக்குது தந்து குடிச்சு.
எதில் வச்சுக்குது அப்படி சொல்ற?
நீ தப்பா நினைச்சுக்காது
சரி, எதுக்கு வந்த கிளம்பு.
சாமி. ஏதோ வயிற்று பூரிக்கிறதுக்கு கல்யாணம் வர வச்சுக்கிறாங்க. அதுக்கு
யாருக்கு கல்யாணம்?
ஏய் ஏய்,
பொண்ணு நாடகம் பண்றதுக்கு ஓனர்னு ஒண்ணு சொன்னாங்க. அதுக்குதான் நீங்க ஒரு பாஞ்சு பேருக்கு வாய வைக்கிறீங்களாமே நீங்க.
வாழ வைக்க
ஆ வாய வைக்கிறீங்க, எங்க இதுல வாய வச்சு நல்லா இருக்கும்.
ஏய்
வாழ வைக்க வேண்டும்.
ஆ வேற ஒண்ணும் இல்லை சாமி, நீங்க அதான் ஆ
சரி, நீங்க நல்லா பாட்டு பாடுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஒரு பாட்டு பாட கொடுத்துறேன்.
ஆ சாமி, அது ஆ பல்லெல்லாம் போச்சு, பல்லு போனா சொல்லு போன்னு சொல்லுவாங்க சாமி.
பாடுறா, பாடின வரைக்கும் பாடுறா,
பாரா
ஆ சாமி,
பாடுற பாடுறா,
நான்
பாடு பாடு, ஒரு ஆட்டம் போடு.
ஏய் குருத்தி வாதி என் குப்பி அம்மியா அம்மியா அம்மியா.
ஆ சாமி, ஆ குரு சாமியா, ஆ போந்து போது நாங்க போகணும் சாமி.
போறியா?
நாங்க
போய் வா.
என்ன சாமி, ஒரு கம்பெனி ஓனர் என்ற இருபது ரூபா கொடுத்து அதுக்கு பிஸ்கட்டு கூட வாங்கி போய்.
போதும்.
ஏய், காலைல வாங்கி தரேன்.
ஆ சாமி, இப்ப வாங்கி குடு நீ. ஏ காலையில குடுக்கிறதுக்கு ஐயோ எனக்கு இப்படி இருக்குது.
ஏய், காலைல வாங்கி
ஆ என்ன ஆச்சு காசு தெரியுமா? ஆ இந்த காசு என் குழந்தைங்க பிஸ்கட் வாங்க ஆகுமா? ஆ
தரேன்.
ஆ அது எனக்கு நோண்ட தெரியாது சார். ஆ ஆ சாமி, அதே சரி, ஏதோ செலவுக்கு இது என்ன சாமி?
வேற என்னதான் வேணும்?
ஏய்,
ஒரு பிச்சைக்காரி கொடுத்தா கூட வாங்க மாட்டான்.
இருபது இருபது ரூபாடா?
நோட்டா ஐநூறு நோட்டா கேட்கறான். ஆ சாமி, அது செல்லாது கொடுங்க.
இது வத்தலாம்.
டேய், இருபது ரூபாய் சொல்லுண்டா.
ஆ சாமி, குரு.
நாளைக்கு அரண்மனைக்கு வந்து வாங்கிக்கோ.
ஆ சாமி, நீ குரு, நீ குருக்க மாட்டே குரு சாமி.
ஏய், அரண்மனைக்கு வந்து வாங்கிக்க.
போடா சீக்கிரமா.
சாமியா வாரி சாமி, நீங்க ரெண்டு பேரும் யாரு?
ஏய், நாங்கள் இருவரும் இளம் காதல் ஜோடிகள்.
என்னை கூட ஒண்ணு சைத்தாச்சுன்னு
யார் என்ன ஊரு?
என் பெரியமா பொண்ணு.
சரி,
ஏய்
எங்க எங்க ஜாதியில அப்படித்தான்.
போடா போடா.
போ.
ஏ வாடி அம்மா ஊதி போல.
ஏய், அல்ல மூச்சுல கரடி மாதிரி வராங்க. ஏய், கலகட்டாங்க. என்னங்க இது?
கண்ணி பூவோடு உந்தன் வாசம்
ஓஹோ!
காணாமலே கண்ணேறு.
இளவரசி, உங்கள் பெயரை கூட சொல்லவில்லை.
என்னங்க?
அதற்குள் காதல் வேகம்.
ஆமாங்க.
உங்க பெயரே சொல்லவில்லைங்க.
என் பெயர் என்ன தெரியுமா?
என்ன?
என் பெயர் நீலாம்பர் என்று அழைப்பார்கள்.
நீலம் சப்த சுரங்களும் வணக்கம்.
ஆமாங்க.
அருமையான பெயர், பெயருக்கேற்ற உருவம். அருமை அருமை அருமை.
சரி,
இருந்தாலும் எனக்கு இன்னும் ஒரே ஒரு சந்தேகம்,
இருந்தாலும் சந்தேகமா? என்ன சந்தேகம்?
ஒரே ஒரு சத்தியம்
என்னங்க அப்ப நம்பிக்கை இல்லையா?
இல்லைங்களே, ஒரே ஒரு சத்தியம், உங்களை நான் காதலிக்கின்றேன்.
என்னங்க சொல்றீங்க? சத்தியம் செய்தா அப்படியா? சரி காட்டுங்க.
எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நேரத்திலும் உங்களை விட்டு பிரிய மாட்டேன் என்ற ஒரே ஒரு சத்தியம்.
எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நேரத்திலும் அப்படியா? சத்தியங்க. ஆமாங்க.
அடி
சொல்லிவிடவா அள்ளிவிடவா அந்த நிலவை எடுத்து கவரி வீசவா, எந்த இதயம் கொடுத்து இதயம் வாங்கவா. பூவுக்குள்ளியே பிறந்ததால் வசங்களாக பேசுகிறாள், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்ச கோடி வீசுகிறாள். மங்கையின் கண்ணத்தில் மஞ்சளும் குங்குமம் சேர்ந்தது எப்படியோ, காலையின் வெயிலும் மாலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடிபூமிய புத்தகம் வாடமேல் உலகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இது பற்றிய உலக பூமிய புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
என்னடா பண்ற?
ஏய்
என்னடா பண்ற?
நீங்க என்னென்ன கன்றாவிலாம் பண்ணினீங்களோ எல்லாம் நான் கேமராவில் புல் பண்ணிட்டேன்.
ஏய், கேமரால
யாரா
ஆமா ஆமா, அதான் பாரு பாரு, நீ அவர் என்ன பண்றீங்க பாரு.
ஃபுல்லா பண்ணிட்டியா? ஐயோ,
என்ன?
என்ன பண்ண போற?
எடுத்து எடுத்துன்னு போய
ஏய்,
என்ன பண்ண போற?
என்ன என்ன அப்படியா?
உன்னை யாராங்க கூப்பிட்டது?
என்னைய மேல கை வைக்கிற என்ன பாத்தியா?
யாரா கூப்பிட்டது?
ஆ நீ சொன்ன பத்தியா? இதை வச்சு என்ன பண்ணுவனு?
என்னடா பண்ணுவ?
உங்க அப்பாட்ட போய்
ஐயோ, டேய் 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 டேய்,
வாடாடா, வாடாடா.
அப்பாடா.
ஊசா வச்சு போட்டுறோம் நம்மள.
டேய்.